இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் RSS கும்பலுக்கும் பயந்து இந்திய மக்கள் அனைவரையும் பாதிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அதிர்ச்சிகரமான செய்தியை மூடி மறைத்திருக்கிறார்கள் இந்தியாவினுடைய ஊடகங்கள். பெட்டி செய்தியாக சில ஊடகங்களில் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்திய ரூபாயினுடைய மதிப்பு எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. எப்படிப்பட்ட வீழ்ச்சி? இப்போ ஒரு டாலர், ஒரு அமெரிக்கன் டாலர் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம காசுல 89 ரூபா 54 காசு நம்ம கொடுக்கணும். டிசம்பர்ல அது 90 ரூபாயாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இப்போ ஒரு டாலர் 60 ரூபாயாக இருந்த ஒரு காலகட்டம் உண்டு. அது நம்முடைய மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலம். அன்றைக்கு வடை சுட்டு கொண்டிருந்த மோடியினுடைய ஒரு வீடியோ இன்றைக்கு சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அதை முதலில் பார்த்து விடுங்கள்.
ये ऐसे नहीं होता मित्रों, मैं शासन में बैठा हूं, मुझे मालूम है इस प्रकार से रुपया इतनी तेजी से गिर नहीं सकता। अरे ये नेपाल का रुपया नहीं गिरता है, बांग्लादेश की करेंसी नहीं गिरती है, पाकिस्तान की करेंसी नहीं गिरती, श्रीलंका की करेंसी नहीं गिरती, क्या कारण है हिंदुस्तान का रुपया पतला होता जा रहा है? ये जवाब देना पड़ेगा आपको। देश आपसे जवाब मांग रहा है।
சரி, இப்போ உடனடியாக சங்க பரிவார கும்பல் வந்து கேட்பாங்க, எல்லா நாடுகள்லையும் தான் டாலருடைய நிகரான அந்தந்த கண்ட்ரியினுடைய ரூபாய் மதிப்பு வந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கே அப்படின்னு வேணா கேட்கலாம். அதற்கு ஒரு பதில் சொல்றேன். இந்த காலகட்டத்தில் டாலருடைய மதிப்பை விட தங்கள் நாட்டு பணத்தினுடைய வேல்யூவை அதிகப்படுத்தி இருக்கக்கூடிய சில உதாரணங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். முதல், ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய பணம் யூரோ, அது 11% டாலர் மதிப்பை விட உயர்ந்து நிற்கிறது. அதே மாதிரி பிரிட்டிஷ் பவுண்ட் என்று சொல்லக்கூடிய அங்கிருக்கக்கூடிய பணம் அது 6% டாலர் மதிப்பை விட உயர்ந்து நிற்கிறது. கனடா நாட்டினுடைய டாலர் அது 3% அமெரிக்கன் டாலர் மதிப்பை விட உயர்ந்து நிற்கிறது. இப்படி ஒரு ஏராளமான உதாரணங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு பக்கம் நீங்க பார்த்தீங்கன்னா பசுவினுடைய பெயரில் இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த நபர்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் RSS சங்க பரிவார கும்பலால். பெண்கள் கூட்டு பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் சங்க பரிவாரங்கள் ஆட்சி செய்யக்கூடிய இடங்கள்ல. சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மக்களின் மீது கட்டுக்கடங்காத வன்முறைகள். இப்படி இந்திய ஜனநாயகத்தை உலக அரங்கில் தலைகுனிய வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சங்க பரிவார கும்பல்கள் ஒருபுறம்.
மறுபுறம் எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு இந்திய பொருளாதாரம் ஒரு மாபெரும் வீழ்ச்சியை சந்தித்து வருகிறது. மோடியும் நிர்மலா சீதாராமனும் அமித்ஷாவும் RSS கும்பலும் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஆனால் இது எதற்கும் பதில் சொல்லாமல் கள்ள மௌனம் காத்து தப்பி ஓடிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அவர்களுக்கு முன்னால வேற பல விஷயங்கள் இருக்கு. இதையெல்லாம் மறைப்பதற்கான பல செய்திகளை அவங்க ஆல்ரெடி பாக்கெட்டுக்குள்ள போட்டு வச்சிருக்கிறாங்க. இப்போ நேற்றைய தினம் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கு காலையில ஊடகங்களை எடுத்து பாருங்க, எல்லா ஊடகங்களும் என்ன, அயோத்தியில ராமர் கோயில் பக்தர்களுக்காக திறந்து விடப்பட்டது, காவி கொடியை ஏற்றி விட்டார் மோடி, இனி எந்த பிரச்சனையும் இல்லை இந்தியாவில், இனி எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதில் வேற தமிழில் சில ஊடகங்கள் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, இந்த காவி கொடிக்கு இன்னொரு பொருள் இருக்கிறது, அந்த காவி கொடிக்கு பின்னால் ஒரு மர்மம் இருக்கிறது, காவி கொடி என்பது அப்படி இப்படி இப்படி சொல்லிட்டு ஒரு பத்தி எழுதுறானுங்க. ஒரு பக்கத்துல பாதி பேஜ் அந்த காவி கொடிக்குன்னு எழுதுறான், பாதி பேஜ் அந்த கோயில் நிகழ்வை பத்தி பேசுறான். நீங்க என்ன, அதாவது பத்திரிகைகள் அப்படிங்கிறது பாஜகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்களாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்கல, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் கேட்கிறாங்க. அதானே ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல நீங்க பார்க்கணும், இன்றைக்கு இஸ்ரேலுடைய அதிபராக இருக்கிற மோடியினுடைய ஃப்ரெண்டு தான். இன்றைக்கு இஸ்ரேல் பாலஸ்தீன் இஷ்யூஸ் நடந்துட்டு இருக்கு. அதில் வந்து இஸ்ரேலுடைய பக்கம்தான் RSS காரன் சாய்ந்து நிற்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். நெதன்யாகு மூன்றாவது முறையாக இந்தியாவிற்கு வரக்கூடிய அந்த பயணத்தை ரத்து செய்திருக்கிறார். என்ன காரணம்? இந்தியாவில் போதிய பாதுகாப்பு இல்லை என்பதுதான். இந்தியாவில் போதிய பாதுகாப்பு இல்லை என்பத காரணத்தை சுட்டிக்காட்டி இஸ்ரேலுடைய அதிபராக இருக்கக்கூடிய நெதன்யாகு இந்தியாவிற்கு வரும் பயணத்தை மூன்றாவது முறையாக ஒத்தி வைத்திருக்கிறார். ஒரு பக்கம் நீங்க ரூபாயினுடைய வீழ்ச்சி, ஒரு வரலாறு காணாத வீழ்ச்சி, மறுபுறம் இந்தியாவிற்கு பல்வேறு நாடுகளை சார்ந்த நபர்கள் வர்றதுக்கு பயப்படக்கூடிய ஒரு சூழல், அடுத்தது இந்தியாவுக்குள் இருக்கக்கூடிய மக்கள், இந்திய மக்கள், அவர்களுக்கு சங்க பரிவாரங்களுடைய கைகளிலிருந்து அவர்கள் தினமும் எதிர்கொண்டு வரக்கூடிய மிகப்பெரிய வன்முறைகள், இதெல்லாம் சேர்ந்ததுதான் மோடி ஆட்சியினுடைய செயல்பாடு. இப்போ இதை பற்றி நிர்மலா சீதாராமன் ஏதாவது பேசுவாங்களா? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க, 2014 மோடி சுட்ட வடையில் ரொம்ப முக்கியமான வடை என்ன தெரியுமா? இந்த 15 லட்சம் கொடுப்பேன், அது பண்ணுவேன், இது பண்ணுவேன் எல்லாம் விட்டுருங்க. மிக முக்கியமான வடை என்னன்னா, ஒரு டாலருடைய மதிப்பு, அதாவது 50 ரூபா அப்படிங்கிற இடத்திற்கு நான் கொண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது மட்டுமல்ல, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் இந்திய தூதரகங்களுக்கு முன்னால் இந்தியாவிற்கு வருவதற்காக காத்து கொண்டிருப்பார்கள் என்று சொன்னார். இதெல்லாம் நடந்தது. ஆனால் இன்றைக்கு என்ன நடக்குது? அமெரிக்காரன் ட்ரம்பு இந்தியாவினுடைய மாணவர்களை சிறுநீர் கூட கழிக்க விடாமல் கையை காலையெல்லாம் கட்டி விமானத்தில் கொண்டு வந்து இறங்க. ஆனால் ட்ரம்புன்னு ஒரு வார்த்தை சொல்றதுக்கு பயப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மோடியை நம்ம பார்க்குறோம்.
இதெல்லாம் தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக இவ்வளவு கேடுகட்ட ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மோடி, RSS இவர்களுடைய கூட்டாளிகள் தமிழ்நாட்டிற்கு தேவையா அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் யோசிக்கணும். இந்த மாதிரியான ஆட்சி நடந்திருக்கக்கூடிய நபர்கள் தமிழ்நாட்டிற்குள்ள நம்ம விடலாமா? தமிழ்நாட்டு ஆட்சி அரணைக்குள்ள இவங்களெல்லாம் கொண்டு வந்து உட்கார வச்சா என்ன ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ நமக்கு இருக்க இது வந்து ஒரு அரண் மாதிரி. இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி கட்சிகள் வந்து ஒரு அரண் மாதிரி இருக்குது. இப்போ கேரளாவில் பினராயி விஜயன் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சர்க்கார் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அரணாக இருக்கிறது. இங்கேயும் பாஜக வந்துருச்சுன்னா மணிப்பூர் ஆயிடும். இதோ இன்னைக்கு அசாம் பார்த்தீங்க இல்லையா, அசாமில் எவ்வளோ பெரிய போராட்டம் நடக்குது. டெல்லியில் பார்த்தீங்க இல்லையா, எவ்வளோ பெரிய சிக்கல். ராஜஸ்தானில் பாருங்க, மகாராஷ்டிராவில் பாருங்க, பிஜேபி ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள்ல எல்லாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத கண்கூடாக பார்த்துக்கிட்டோம். அப்போ இதெல்லாம் இந்த கேரளம், தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் இருக்கக்கூடிய மக்கள் அந்த பாதிப்புக்குள்ளாகாமல் இருக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய பெண்கள், இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மக்கள் எல்லாம் அந்த பாதிப்பிலிருந்து அந்த பாதிப்பு இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா இங்கு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் தான் மிக முக்கியமான காரணம். அப்போ இவ்வளவு கேடு கெட்டவர்களெல்லாம் இந்த மாநிலத்திற்குள் நுழைய வேண்டுமா அப்படிங்கிறத தீர்மானிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா தேர்தல் நெருங்க போகுது. பல்வேறு வியூகங்களோடு வருவார்கள், திரும்பவும் வடை சுடுவாங்க, நான் அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லுவாங்க. வேண்டுமென்றால் வேண்டு இங்கே வந்து வெற்றிவேல் வீரவேல் என்று சொல்லுவார்கள் இல்லையா, அப்படிலாம் சொல்லுவாங்க. என்ன வேணாலும் சொல்லுவாங்க, எந்த நாடகத்தை வேண்டுமானாலும் அரங்கேற்றுவார்கள். ஆனால் இவர்கள் ஒருபோதும் இந்த மண்ணில் ஆழமாக வேரூன்றினால் அது இந்த மண்ணிற்கு ஆபத்து என்பதை புரிந்து கொண்டால் நல்லது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.